White Horse Media நேயர்கள் வணக்கம். நான் உங்க பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு சூப்பரான வீடியோ நம்ம எதை பற்றி பேச போறோம்ன்றது பார்த்தீங்கன்னா Ranam. இந்த படத்தோடைய டைரக்டர் ஷெரீஃப். இது Vaibhav அவர்களுடைய இருபத்தி ஐந்தாவது திரைப்படம். முக்கியமாக இந்த படத்தை பற்றி எனக்கு என்ன ஸ்பெஷலாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vaibhav அவருடைய கரியர்ல இது வரைக்கும் முழுக்க முழுக்க பயங்கர த்ரில்லராகவும் இல்லை அவருடைய கேரக்டர் வந்து முழுக்க முழுக்க ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப சட்டிலாகவும் ஒரு படம் ஃபுல்லாக ஒரு டிராவல் பண்ணி நான் பார்த்ததுல இந்த படத்துல அவருக்கு அந்த மாதிரியான கேரக்டர் அமைஞ்சிருக்கு. அந்த கேரக்டரை அவர் ரொம்ப சரியாகவும் ரொம்ப அழகாகவும் பண்ணியிருக்காரு. அது இந்த படத்தோடைய ஒரு மிகப்பெரிய அளவுல ப்ளஸ் பாயிண்டா இருக்கு.
ஒருவேளை அந்த கொலையை நான் செஞ்சிருந்தேன்னா கண்டிப்பாக ஸ்டேஷன் வாசலில் போட்டிருக்க மாட்டேன்.
மிக முக்கியமா இந்த படத்துடைய கதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்க ஒரு நான் லீனியரா இந்த கதையை அணுகணும் அப்படின்னு நினைச்சது இந்த படத்துடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டா இருக்கு. படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் பயங்கர ஃபாஸ்டாகவும் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கு. படத்துடைய செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் நிறைய இன்புட்ஸ் வந்துட்டே இருக்காங்க. மிக முக்கியமா படத்துடைய செகண்ட் ஹாஃப்ல நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை பிரேக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மிக முக்கியமா அந்த ஃபிளாஷ்பேக் போர்ஷன்ஸ் என்ன ஆகுதுன்னா ஒரு லென்த்தியான போர்ஷன்ஸா இருக்கும்போது அப்ப நமக்குள்ள என்ன மாதிரியான தோற்றம் ஏற்படுதோ, ஒருவேளை இந்த ஃபிளாஷ்பேக் போர்ஷனை இன்னும் கொஞ்சம் குறைச்சிருந்தாலோ இல்லை இந்த ஃபிளாஷ்பேக் போர்ஷன்ல வர நிறைய காட்சிகள், மிக முக்கியமா அவங்க அம்மாவும் பொண்ணும், அதை பார்த்தீங்கன்னா நந்திதா தான் இதுல அம்மா கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சூப்பர் சிங்கர்லாம் பாடுவாங்க, பிரணித்தின்னு நினைக்கிறேன் அவங்க பேரு. அவங்க இந்த படத்துல வந்து இந்த நந்திதாவுடைய மகளா பண்ணியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல ஒரு கான்வர்சேஷன்ல என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பொண்ணு வந்து அவங்களுடைய ஸ்கூல்ல வந்து இந்த குட் டச் பேட் டச்லாம் சொல்லி தருவாங்க. அதுக்கு இந்த பொண்ணு என்ன சொல்லலாம், இல்ல இதை வந்து பசங்களுக்குமே சொல்லி தரணுன்றத நான் சொன்னேன், டீச்சர் என்ன திட்டினாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் Nandita Swetha அவங்க டீச்சருக்கே கால் பண்ணி, இங்க பாருங்க டீச்சர், எங்க பொண்ணு கரெக்டா தான் சொல்லியிருக்கு, ஆனால் நீங்க அதை ஏத்துக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. அது ஒரு ஆடியன்ஸா பார்க்கும்போது அந்த மெசேஜா ரொம்ப நல்ல மெசேஜ். ஆனா அந்த மெசேஜ் அந்த சீன்ல இருந்து ஆர்கானிக்கா இல்லாம ரொம்ப ஆர்டிஃபிஷியலா நான் இங்க கருத்து ஊசி செலுத்தே ஆவேன் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அந்த சீனை பண்ணாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்தது. அதை கொஞ்சம் ஆர்கானிக்கா பண்ணியிருக்கலாமே அப்படின்றது தான் இருந்தது. இந்த மாதிரியான நிறைய ஆர்கானிக்கா பண்ண வேண்டிய விஷயங்களை கொஞ்சம் படத்தோடைய சுவாரஸ்யத்துக்காக
டெட் பாடிஸோட ஆர்கன்ஸ் வச்சு என்ன பண்ணுவாங்க?
கண்டிப்பா ஒரு மெசேஜ் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர்ஸ் பண்றாங்களே, அதுதான் இந்த படத்தோடைய அந்த ரியாலிட்டில இருந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருச்சோ இந்த படத்தை அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. பட் அதை தாண்டி இந்த படத்துல நிறைய ஐடியாஸ் இருக்கு. மிக முக்கியமா வைபவுக்கு ஏதோ ஒரு நோய் இருக்கு. அந்த நோய் அவருக்கு எப்படின்னா சடனா ஒரு செகண்ட் அப்படியே பிளாங்க் ஆகி அப்படி நின்றுடுவாரு. அந்த ஐடியா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னொரு ஒரு பாயிண்ட்ல என்னன்னா, இந்த படத்துல பயங்கரமான ஒரு சைக்கோ த்ரில்லருக்கான ஒரு கதை இருக்கு. அந்த சைக்கோ எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் போவாங்க அப்படி ஒரு ஸ்டோரி லைன்ல சொல்லி அதன் மூலியமா ஆடியன்ஸை சர்ப்ரைஸ் பண்ண வச்சது, அதெல்லாம் ரொம்ப அழகாவே பண்ணியிருந்தாங்க. நிறைய ஹெவியான கண்டென்ட்டை இந்த படத்துல பேசியிருக்காங்க. ஆனா என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆயிடுச்சுன்னா, எல்லா ஹெவியான கண்டென்ட்டையும் ஓவராலா செகண்ட் ஹாஃப்ல கொடுக்கும்போது ஆடியன்ஸா பார்க்கும்போது நிறைய ஸ்டஃப்ல மனசுக்குள்ளேயோ இல்லை தலைக்குள்ளேயோ திணிச்சாம இருக்கு. அப்ப நமக்குள்ள என்ன ஏற்படுதுன்னா, ஒருவேளை இந்த படம் ரொம்ப ஹெவியா இருக்கும், ஒருவேளை இந்த படம் பெருசா இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் விறுவிறுப்பா இருந்தது ஓகே, பட் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பெரிய அளவுல அந்த கண்டென்ட்டுக்குள்ள போகவே இல்லை. அப்ப ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த செகண்ட் ஹாஃப்ல சொல்ல வந்த பாதி கண்டென்ட்டை முன்னாடியே சொல்லியிருந்தாலும் இன்னும் ஒரு ஆடியன்ஸா பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாகவும் ஒரு கரெக்டான ஒரு டிராவலில் போன ஒரு சைக்கோ த்ரில்லராகவும் இல்லை இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராகவும் இந்த படம் அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஸ்பேஸை இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபை பயங்கர ஹை பாயிண்டாக காட்டணும், ஆடியன்ஸுக்கு ஒரு ப்ரெஷராக இருக்கணுன்றது நினச்சதெல்லாம் ஓகே. பட் அந்த ஒரு ஃபீல் தான் டுவர்ட்ஸ் the எண்டில் எக்ஸ்ட்ரீமில் அது ஆடியன்ஸுக்கும் ஒரு மைனஸ் பாயிண்டாகவே அமைஞ்சிருச்சோ அப்படின்ற ஒரு எண்ணமும் இருந்தது. பட் அதை தாண்டி இதில் வந்து சரஸ்வதி மேனன் நடிச்சிருக்காங்க, தானியா ஹோப் நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாக நல்லா இருந்தது. அதை தாண்டி விமலோடைய வெப் சீரிஸ் ஒன்று வந்துருந்தது. அதுல ஒருத்தர் பயங்கரமான ஒரு வில்லன் நடிச்சிருப்பார், அவரும் இதில் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி வலிமை படம் நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல ஒரு ஒன் ஆஃப் the கேரக்டரா ஒருத்தர் பண்ணியிருப்பாரு. அவர் தான் இந்த படத்தோடைய மெயின் வில்லனா நடிச்சிருக்காரு. சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ். முக்கியமா ஒரு பணக்கார வீட்டு பையன் அந்த சைக்காட்டிக்கான பிஹேவியர்ல ஒன்று இருப்பான், அந்த மூடு ஒன்று செட் பண்ணுவாங்களே, நீங்க அவனை பார்க்கும் போதே அவன் பணக்கார வீட்டு பையன் அப்படி ஒரு மூட்ல தான் இருப்பான்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வரும். அந்த எண்ணத்தை ரொம்ப அழகா பிரதிபலிச்சிருந்தாரு அந்த வில்லன் கேரக்டரா நடிச்சவரும். இதை தாண்டி ஓவராலா அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆகட்டும், படத்துக்கான அந்த டோனா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த படத்துடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டா அமைஞ்சிருந்தது. எடிட் பேட்டர்னா அவங்க இது த்ரில்லர் அப்படின்றனால ஒரு ஃபாஸ்ட் பேஸ்ல இருக்கணுன்ற ஐடியா யோசிச்சது ஓகே தான். பட் அந்த ஃபாஸ்ட் பேஸையுமே வந்து ரொம்ப சரியாகவும் ரொம்ப கரெக்டாகவும் காட்டினாதான் ஆடியன்ஸுக்கு ஒரு ப்ரெஷரிங் பாயிண்டா அது ஃபீல் ஆகாம படத்தை என்கேஜ் பண்ணி சுவாரஸ்யமாகவே கொண்டு போகிறதுக்கு யூஸ் ஆயிருக்கும். அதை இந்த படத்துல மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்ற ஒரு சின்ன ஃபீல் இருந்தது. பட் என்ன இருந்தாலும் ஓவராலாக ஒரு ஸ்டார்ட் டு எண்ட் ஒரு படம் பார்க்குறோன்ற போது நம்மளை ஓவராலாக என்டர்டெயின் பண்ணிச்சான்றதான் யோசிக்கணும். கண்டிப்பா இந்த ranam படம் டாப் டு பாட்டம் என்டர்டெயின் பண்ணுது அப்படின்ற டவுட்டே இல்லை. இந்த படத்துக்கு நம்ம டீம் ஃபைவ்க்கு த்ரீ ஸ்டார்ஸ் தரோம். நீங்க ranam படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு என்டர்டெயின் பண்ணுச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூல சந்திக்கிறோம். அது டடா பாபு நான் பிரவீன் கேஎஸ். மறக்காம நீங்க ஒயிட் ஹார்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.